மகாபாரதம் உண்மை என்பதற்கான பூமியில் இருக்கும் மூணு தடயங்கள். உங்களுக்கு கிருஷ்ணர் பிடிக்கும்னா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல் ஆதாரம் கிருஷ்ணர் ரதத்தோட சக்கர தடங்கள். இப்போ ஒரு ராஜ்கிரி அப்படிங்கிற இடத்துல கிருஷ்ணரோட அந்த ரதத்தோட சக்கரத்தோட தடங்கள் இருக்கு. அது ஒரு பாறை மேலே தான் படிஞ்சிருக்கு. அதை பார்க்கும்போது வேகமாக ஒரு குதிரை வண்டி போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரதத்தோட தடங்கள் தான் அதில் இருக்கு. புராணங்களில் சொல்ற மாதிரி இந்த இடம் தான் அது உண்மையான இடமாவும் சொல்லப்படுது. அதனால இந்த இடத்த ரொம்பவே பாதுகாத்துட்டு வராங்க. யாரையுமே அதிகமாக உள்ள விடுறதே கிடையாது. ரெண்டாவது ஆதாரம் பீஸ்மா குந்த். அர்ஜுனர் தன்னோட வில்லு எடுத்து தரையில எய்துவாரு. அப்ப அந்த இடத்துல அம்பு குத்தி அந்த இடத்துல ஒரு கங்கை நதி, அதாவது மண்ணுக்குள்ள இருக்க அந்த கங்கை நதியோட தண்ணி வெளியில வந்து அந்த இடத்துல ஒரு குளம் மாதிரி மிகப்பெரிய ஒரு குழி மாதிரி உருவாகும். அந்த குழி இப்ப இருக்கு. இந்த தண்ணி கடியில இப்பவும் அர்ஜுனர் விட்ட அம்பு இன்னும் இருக்காமா. அதை பல பேர் உள்ள பார்த்துருக்காங்க. அது வெளியில தெரியக்கூடாங்க. அதுக்காக தான் அந்த இடத்துல எப்பவுமே தண்ணியும் தேங்கி நிற்கிதான். மூணாவது மானாகவ். பஞ்சபாண்டவர்கள் தன்னோட பயணத்தை இறுதியாக முடிச்ச இடமா இங்கே தான் சொல்லப்படுது. ஸோ இங்கேருந்து அவங்க சொர்க்கத்துக்கு போனாங்கன்னு சொல்லப்படுது. பக்கத்தில் சின்னதாக ஒரு நதி ஓடும். அது பார்த்தீங்கன்னா சரஸ்வதி நதின்னு சொல்கிறாங்க. பஞ்ச பாண்டவர்களோட சொர்க்க பயணம் இந்த நதிக்கரையிலேருந்து ஆரம்பிச்சது. இங்கே தான் குளிச்சுட்டு போனாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்குண்டான தடயங்கள், படிக்கட்டுகள், வீடுகள், தங்கியிருந்த இடங்கள்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரமும் இந்த ஒரே இடத்துல இருக்குது.